கருப்பு உளுந்தும் வெந்தயம் கொஞ்சம் கூட போட்டு பச்சரிசியும் சேர்த்து ஒரு வெந்தய களியும் அதே மாவில் ஒரு தோசையும் எப்படி சுடுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி குளிர்ச்சியானதெல்லாம் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா உஷ்ண கொப்பளம் நாக்குலேயோ இல்லாட்டி கம்ஸ்லேயோ வராமல் தவிர்க்க முடியும். அதுக்கு அரை கப்பு கருப்பு உளுந்து, அரை கப்பு பச்சரிசி. இது ஒரு நாலு மணி நேரமாவது ஊறணும். நீங்கள் நைட்டு ஊற வச்சிங்கன்னா காலையில் சரியாக இருக்கும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டு நல்லா கழுவிட்டு நைட்டு நான் ஊற வச்சுட்டேன். நீங்களும் அது மாதிரி நைட்டு கூட ஊற வச்சுக்கலாம். காலையில் நம்ம சமைச்சிட முடியும். அதை இந்த ஊறினதை எடுத்து அந்த தண்ணியை வடிகட்டிட்டு, ஃபுல்லாக வடிகட்ட வேணாம், கொஞ்சம் தண்ணியோடையே சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்க போகிறோம். பாதியை வந்து வெந்தய களியாக செய்ய போகிறோம், பாதியில் தோசை சுட போகிறோம். இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதே போல் அந்த தோசைக்குன்னு எடுத்து வச்சுருக்கிற மாவுலேயும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் கருப்பட்டியும் கொஞ்சம் தண்ணியும் போட்டு ஊற்றி அதை வந்து நல்லா கொதிக்க வச்சிட்டோம்னா அது கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறமா அதை இந்த மாவில் சேர்த்து நீங்கள் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தேவையான இனிப்பு இருக்காங்கிறத கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கருப்பட்டியை நீங்கள் வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாம். போதுமான இனிப்பு வந்த உடனே அதை நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது களி மாதிரி வந்துடும். இது வந்து ம அடி பிடிச்சிரும் சீக்கிரம். அதனால் வந்து அடுப்பில் சிம்லேயே வச்சுக்கிட்டு நீங்கள் இதை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். எடை விட எடை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். விட்டிங்கனாக்கா உடனே கட்டி சேர ஆரம்பிச்சிரும். அதனால் கட்டி சேராத மாதிரி நல்லா கிண்டினிங்கன்னா இந்த மாதிரி பதத்துக்கு வந்துடும். இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டு நீங்கள் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கூட வேணும்னா சாப்பிடலாம். இப்போ அந்த மீதி இருக்கிற மாவில் தோசை சுட்டிங்கன்னா அந்த தோசை லேஸ் கசப்பு இருக்கும். அந்த வெந்தயத்தோட கசப்பு, வெந்தயத்தோட வாசனை எல்லாமே இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். கசப்பு விரும்பி சாப்பிட்றவங்க அதை சாப்பிடலாம். இல்லை இது கூட வந்து வெல்லம் வச்சு சாப்பிடணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த தோசையை சாப்பிடலாம். நான் இதுக்கு வந்து தக்காளி சட்னி அரைச்சி வச்சுருக்கிறேன். அது இதுக்கு நல்ல காம்பினேஷனாக இருந்தது. இந்த மாதிரி வெந்தயம், உளுந்து இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த வெந்தயத்தோட குளிர்ச்சி வந்து இந்த வெயில் காலத்தில் இருக்கக்கூடிய சூட்டை வந்து தணிக்கிறதுக்கு நமக்கு உதவும். எப்பயும் சுடுற மாதிரி தோசை மாவு அரைக்காமல் இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா இந்த கருப்பு உளுந்தோட சத்து, வெந்தயத்தோட சத்து எல்லாமே நமக்கு சேரும். அது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள்.